கோவையில் துவங்கியது பஞ்சாப் நேஷனல் வங்கியின் வீட்டுக்கடன் மேளா. இரண்டு நாட்கள் நடைபெறவுள்ள இதில் நூறு கோடி ரூபாய் கடன் வழங்க இலக்கு நிர்ணயித்துள்ளதாக வங்கியின் கோவை வட்டார தலைவர் மீராபாய் தகவல். கோவை ஆர்.எஸ்.புரம் பகுதியில் உள்ள ராஜஸ்தானி சங்கத்தில் பஞ்சாப் நேஷனல் வங்கியின் வீட்டுக்கடன் மேளா இரண்டாயிரத்து இருபத்தைந்து பிப்ரவரி ஏழு மற்றும் எட்டு ஆகிய இரண்டு நாட்கள் நடைபெறுகிறது. இந்நிலையில் கடன் மேளா துவங்க விழா பஞ்சாப் நேஷனல் வங்கியின் கோவை வட்டார தலைவர் மீராபாய் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக வங்கியின் உதவி பொது மேலாளர் அந்தாக்ஸ்ரீ, கிரடாய் அமைப்பின் துணைத் தலைவர் அபிஷேக் ஆகியோர் கலந்து கொண்டு வீட்டு கடன் மேளாவை துவக்கி வைத்தனர். இரண்டு நாட்கள் நடைபெறவுள்ள கடன் மேளாவில் முன்னணி வீடு மற்றும் மனை விற்பனை நிறுவனங்கள் கலந்து கொண்டுள்ளனர். காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை நடைபெறவுள்ள வீட்டு கடன் மேளா குறித்து பஞ்சாப் நேஷனல் வங்கியின் கோவை வட்டார தலைவர் மீராபாய் கூறுகையில், புதிய வீடு வாங்குதல், கட்டுமானம் அல்லது புதுப்பித்தல் ஆகியவற்றிற்கு நிதியளிப்பதில் பிஎன்பி ஹவுசிங் முன்னுரிமை அளித்து வருவதாக தெரிவித்தார். வீட்டுக் கடன் வட்டி விகிதங்கள் முடிந்தவரை குறைந்த மற்றும் மலிவானதாக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் வங்கி செயல்பட்டு வருவதாக கூறிய அவர், வீட்டுக் கடன் இந்த மேளாவில் நூறு கோடி ரூபாய் வரை கடன் வழங்க இலக்கு நிர்ணயித்துள்ளதாக அவர் தெரிவித்தார். இந்த வாய்ப்பை வாடிக்கையாளர்களும் பொதுமக்களும் பயன்படுத்தி தங்கள் சொந்த வீட்டு கனவை நனவாக்கிட வருகை தருமாறும் அவர் கேட்டுக்கொண்டார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் மீராபாய், டெப்டி ஜெனரல் மேனேஜர், பஞ்சாப் நேஷனல் வங்கியின் கோவை வட்டார தலைவர். எங்களுடைய வங்கியில் கோயம்புத்தூர் சர்க்கிளில் மொத்தம் ஐம்பத்தொம்பது கிளைகள் உள்ளன. இங்கு நாங்கள் எங்களுடைய பஞ்சாப் நேஷனல் பேங்கின் ஹோம் லோன் எக்ஸ்போ ராஜஸ்தானி சங் ஆர்எஸ்புரத்தில் செய்கிறோம். இதே போல் மற்ற ஐந்து டிஸ்ட்ரிக்ட்லேயே செய்கிறோம். கோயம்பத் கோயம்புத்தூர், திருப்பூர், சேலம், ஈரோடு, ஹோசூர். இந்த ஹவுசிங் லோன் எக்ஸ்போ நாங்கள் பேன் இண்டியா லெவலில் எல்லா எல்லா ஸ்டேட்லேயும் செய்கிறோம் நாங்கள். இது வந்து மெயினாக வந்து மக்களுக்கு வந்து ஹோம் லோன் கொடுக்குற அந்த ஒரு இது ப்ரோக்ராமு. இதில் வந்து எயிட் பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட் எங்கள் பேங்க் வந்து ஹோம் லோன் வட்டி விகிதத்தில் ஹோம் லோன் வீட்டு வச வீட்டு கடன்கள் தருகிறோம். இதற்கு வீடு கட்டுவதற்கு, மனை வாங்குவதற்கு, மனை வாங்கி கட்டுவதற்கு அப்படி நிறைய விதமான கடன் வசதிகள் உள்ளன எங்கள் வங்கியில். இதை தவிர எங்கள் வங்கியில் கார் லோன், வணிக கடன், முத்ரா, எஜுகேஷன் லோன் மற்றும் நிறைய நிறைய கடன் வசதிகள் உள்ளன. பட் இந்த ஹோம் லோன் எக்ஸ்போ ஸ்பெசிஃபிக்காக இன்றைக்கும் நாளைக்கும் பிப்ரவரி ஏழு, பிப்ரவரி எட்டு இந்த இரண்டு நாட்களும் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் பண்ணுறோம் எங்கள் பஞ்சாப் நேஷனல் பேங்க்கில். இதை வந்து சிறப்பித்து கொடுப்பதற்காக இங்கு நிறைய பில்டர்ஸ் வந்திருக்கிறாங்க.
கொஞ்சம் சொல்லணும்னாக்கா காசா கிராண்ட் வந்திருக்கிறாங்க, ஜி ஸ்கொயர் வந்திருக்கிறாங்க, இன்ஃபினியம், அது அதை தவிர நிறைய சோலார் வெண்டார்ஸும் வந்திருக்கிறாங்க. எங்களோட வங்கியில் நிறையா அந்த ரூஃப் டாப் சோலாருக்கு நல்ல வங்கி லோன் நாங்கள் கொடுக்குறோம் வங்கியில். அதோட ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா அப் டு த்ரீ லேக்ஸ் வந்து நல்ல கம்மியான ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டில் தரோம். இந்த விழாவை சிறப்பித்து கொடுப்பதற்கு எங்களுடைய தலைமை அலுவலகத்திலிருந்து அசிஸ்டன்ட் ஜெனரல் மேனேஜர் மிஸ்டர் அந்தரிக்ஷ் வந்திருக்கிறாங்க. அவர் எங்களுடைய மார்க்கெட்டிங் டிபார்ட்மெண்ட் சார்பாக இந்த விழாவை சிறப்பித்து கொடுப்பதற்காக வந்திருக்கிறாங்க. இங்கே இந்த விழாவோட தலைமை தாங்கிறதுக்கு வைஸ் பிரசிடென்ட் கிரிடாய் மிஸ்டர் அபிஷேக்கும் வந்திருந்தாங்க. நான் மக்கள் அனைவரையும் இந்த விழாவை சிறப்பித்து கொடுத்து வங்கி சேவைகளை ஏற்றுக்கொள்ளுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். Thank you. Expo மூலமாக நாங்கள் வந்து ஆல்ரெடி நாங்கள் லோன் அப்ளிகேஷன் வாங்குறதுக்கு துவங்கிட்டோம். நேத்தி மட்டும் நாங்கள் அரவுண்ட் ஐம்பத்தி ஆறு லோன் சேங்ஷன் பண்ணியிருக்கிறோம், அரவுண்ட் இருபத்தி மூணு கோடிக்கு. பட் எங்களோட நாங்கள் இது வச்சிருக்கிறது பட்ஜெட் வச்சிருக்கிறது வந்து நூறு கோடி. இன்றைக்கும் நாளைக்கும் எங்களோட பஞ்சாப் நேஷனல் வங்கியில் கோயம்புத்தூர் சர்க்கிளில் நூறு கோடி ஹோம் லோன் தரத்திற்கு எங்களுடைய தலைமை அலுவலகம் எங்களுக்கு பட்ஜெட் கொடுத்துருக்கு. நிச்சயமாக அதை விட த மேலேயே எங்களால் கொடுக்க முடியும்னு நினைக்கிறோம். ஏன்னா நேற்றுக்கு ஒரு நாள்லேயே எங்களால் ஒரு இருபத்தி மூணு கோடி லோன் கொடுக்க முடிஞ்சுது. ஸோ இன்றைக்கும் நிறையா வராங்க, நிறையா கஸ்டமர்ஸ் வராங்க, வாடிக்கையாளர்கள் வராங்க இங்கே. ஸோ இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுமாறு நான் எல்லா மக்களையும் கேட்டுக்கொள்கிறேன். வட்டி விகிதம் இது ரொம்ப கம்மியான வட்டி விகிதம். எங்களுதில் சிபிலில் வந்து நாங்கள் நிறையா இது கொடுக்குறோம், ரிலாக்ஸேஷன்ஸ் கொடுக்குறோம். வட்டி விகிதம் வந்து உங்களோட டேக் ஹோம் சதவிகிதத்தில் எண்பது சதவிகிதம் உங்களுடைய வருமானத்தில் வந்து எங்களால் லோனாக கொடுக்க முடியும். இதோட நாங்கள் காம்போ லோனாக கார் லோன் வாங்குறவங்களுக்கு ஹோம் லோன், ஹோம் லோன் வாங்குறவங்களுக்கு கார் லோன் சொல்லிட்டு நிறைய காம்போ லோன்ஸும் இருக்குது எங்களுதில். அந்த மாதிரி ஜென் நெக்ஸ்ட்னு சொல்லிட்டு இதில் ஐடி துறையில் பணிபுரியும் யங் ஜென்ரேஷனுக்கு அவங்களோட எலிஜிபிலிட்டி இப்போ நூறு சதவிகிதம்னா நாங்கள் நூற்றி இருபத்தி அஞ்சு சதவிகிதம் அவங்களுக்கு லோன் கொடுக்குறோம். இந்த மாதிரி நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது எங்கள் பேங்க்கில். எல்லா வாடிக்கையாளர்களும் இதை பயன்படுத்தி கொள்ளுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.